Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு கூறுவது பலிக்கும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பாவை சர்வசாதாரணமாக நினைக்கிறாயா? நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என்னை என்ன எதை பற்றி நினைக்கிறாய் என்று நன்றாக தெரியும் எனக்கு. அதை நான் கண்டிப்பாக தருவேன். சந்தோஷம்தானே? இதோ உன்னுடைய துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். ஏனென்றால் உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை என் செல்லமே. உன் பிரார்த்தனைகள் எல்லாம் இதோ ஒவ்வொன்றாக உனக்கு பலிக்கப் போகிறது. தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்துக்கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். எந்த ஒரு தருணத்திலும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள். உன்னை எளி இழிவாக ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. அவர்களால் உனக்கு ஏன் பெரும் ஆபத்தை கூட உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் நடக்கவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா? நான் உன்னுடனேயே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். என் செல்ல குழந்தையை எனது அனுமதியின்றி தொட முடியுமா? இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்ன காரணம் என்று தானே கேட்கிறாய்? வேறு யாரும் இல்லை, எவரும் இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கின்றாய். உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை, அதுதான் முதல் காரணம். முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள், முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். உன் காலடி எப்பொழுது இந்த சீரடி மண்ணில் பட்டதும் உன் கர்ம பலங்கள் எல்லாம் விலகி கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். எந்த தருணத்தில் உன் காலடி இந்த சீரடி மண்ணில் பட்டதும் நிச்சயமாக உனது கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விடும் என் செல்லமே. பிறகு பார், வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன் இந்த சாயப்பா. உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை மட்டும் உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்தி கொண்டு வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் திணறுகிறாய்.
அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும் சொல்வார்களாம்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறே செய்யாவிட்டாலும் மன்னித்து விட்டு அவர்களிடம் இருந்து விலகிவிடு. நான் தவறு நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே யோசிக்கின்றாய், கேட்கின்றாய். நாமும் அவர்களுடன் சரிக்கு சமமாக வாக்குவாதம் செய்தால் உன் நிம்மதிதான் கெட்டுப்போய்விடும், நிம்மதி தொலைந்து போய்விடும். அதனால்தான் இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? வாக்குவாக்கம் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அந்த இடத்திலிருந்து நகன்று சென்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று இருந்து விடாதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லாதே. ஏனென்றால் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான், கஷ்டம்தான். இந்த உலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உன் சாயப்பா. ஆகவே யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தருகிறேன் என் செல்லமே. உனக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனப்பான்மையையும் உன் மனதில் தூண்டச் செய்வேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மாறாமல் வாழ வைப்பேன் உன்னை. உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். புரிகிறதா? இதெல்லாம் உனக்காகத்தான் சொல்கிறேன். கவனமாக கேட்டுக்கொள். கேட்டு அதன்படி நடந்து கொள் என் செல்லமே. இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து உன்னை அழைத்துக் கொள்வேன். நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் வணங்கினாலும் உன் கண்முன்னே நிச்சயம் இந்த சாயப்பா ஒரு நாள் காட்சி கொடுப்பேன். சாயி சாயி என்று என்னிடம் சரணாகதி அடைந்தவனை இப்பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட்டதில்லை. சில இடங்களில் நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அப்படித்தானே? உன் முகத்தில் ஒரு கலவரம். அது என்ன தெரியுமா? சாயப்பா, நான் இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்றுதான். அல்லது நம்மை இதே நிலைமையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. இந்த சாயப்பா நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்?
தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்து உள்ளேன். என்னை வசைபாடுபவர்களுக்கும் தூற்றுபவர்களுக்குமே நான் நன்மைகள் செய்யும் போது என்னையே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் துவாரகமாயின் செல்ல குழந்தை உனக்கு நான் செய்ய மாட்டேனா என்ன? ஒரு வினாடியில் உன் தலை எழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் உனக்கு கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வுகள் இன்றைய பொழுதில் நடக்காமல் இருப்பதை நினைத்து இந்த சாயப்பா உன் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும் உனக்கு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு அருள்பாலிப்பேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் அமர்ந்திருக்கிறேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாய் இருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை இந்த சாயப்பா நல்ல விதமாக பூர்த்தி செய்வேன். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்களுடன் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.